தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் Athigaram 79, நட்பு. குறள் எண் 790. இனையர் இவர் எமக்கு இன்னம் யாமென்று புனையினும் புல்லென்னும் நட்பு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், இவர் எனக்கு இன்ன வகையில் வேண்டியவர், நான் அவருக்கு அந்த அளவுக்கு நெருங்கியவன் என்று பொய்யுரை பெருமை பேசுவதாலும் நட்புச் சிறப்பு இழக்க நேரும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒருவரது நட்பை ஆதாயத்திற்காக பொய் சொல்லி இதனால் தான் நாங்கள் நண்பர்களாகினோம் என வழிவகை காரணங்களை பொய்யாக வெளியில் சொல்வது உகந்தது அல்ல. அது நட்பின் பெருமையை இழக்கச் செய்துவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.